தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்விஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்று மணி வரையிலும் பஞ்சமி, அதற்கு மேல் சஷ்டி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை ஒன்பது இருபத்தி எட்டு மணி வரையிலும் சித்திரை, அதற்கு பின்பு சுவாதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை ஒன்பது இருபத்தி எட்டு மணி வரையிலும் பூரட்டாதி, அதற்கு மேல் உத்திரட்டாதி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் துலாம் ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கையில் நல்ல திருப்தியும் கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்படையும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கடன்களை தீர்ப்பதற்கு வழிவகுப்பார். புதிய கடன் முயற்சிகளும் வியாபாரிகளுக்கு நல்ல வெற்றியை தரும். பூமி சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இன்று நல்ல லாபகரமான நாளாக இருக்கும். சிறு தொழில் செய்பவர்கள், சிறு வியாபாரிகளுக்கும் இன்று பகல் நேரத்திற்கு மேல் நல்ல செய்திகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயங்கள் கிடைக்கும். இன்று பெண்களுக்கும் நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாகவே அமைகிறது. சுப காரியங்கள் பேசுவதும் மற்றும் ஒரு சிலருக்கு சுபங்கள் குடும்பத்தில் நடப்பதும் நல்ல ஒரு வெற்றியை தரலாம். குடும்ப ஒற்றுமை ஓங்கும் மேஷராசி அன்பர்களுக்கு. அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்கள் பெண்கள் குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் மற்றும் திருமண யோகங்கள் எதிர்பார்ப்போருக்கு திருமண யோகங்களும், குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு அதற்கான யோகங்களும் இன்றைய நாளில் நல்ல செய்திகளாக வந்து சேரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்றைய நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகள் மற்றும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் மாறும். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய திருமண முயற்சிகள் இன்றைய நாளில் பேச்சுவார்த்தைகளில் வெற்றியை பார்க்கலாம். திருமணம் நிச்சயிப்பதும் மற்றும் இன்றைய நாளில் திருமண பேச்சுவார்த்தைகளும் மனதிற்கு நிறைவாகவே இருக்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று குடும்பத்தில் நல்ல ஒரு சுபத்தை கொடுப்பார். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வீடு சார்ந்த பிரச்சனைகளும் இன்று மாறும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று வியாழக்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்க மேலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு சில உடல் உபாதைகளை அவ்வப்போது கொடுத்து வரலாம். இன்று அந்த மருத்துவ செலவுகள் குறைவதோ மற்றும் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த கவலைகள் தீரும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், கேது, புதன் ராசிநாதனும் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அவ்வப்போது உடல் ஆரோக்கியத்தில் சில குழப்பங்கள் வந்து போகும். எதிர்பாராத விதமாக இருந்து வந்த சில அலுவலகம் சார்ந்த பிரச்சனைகளும் இன்று உங்களுக்கு நல்லபடியாக முடிவடையும்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பண வரவும் கைக்கு வந்து சேரும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இறைவனின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் செவ்வாய் இன்று துலாம் ராசியில் சஞ்சாரம். சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகமாக அமைந்திருக்கிறார்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று பெண்களுக்கு குறிப்பாக நல்ல நாளாக அமைகிறது. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, புதிய கடன் முயற்சிகள், வியாபார முயற்சிகள் மற்றும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது, அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மாறும். இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வரக்கூடிய வாய்ப்பினை தவறவிடாமல் பயன்படுத்தினால் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். எதிர்பார்த்த பணவரவும் கைக்கு வந்து சேரும். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் விலகும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சூரியன், கேது மற்றும் புதனின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம், சில குழப்பங்களையும் கொடுக்கலாம். மருத்துவ ரீதியாக இருக்கக்கூடிய ஆலோசனைகளை பெற்று இன்று குழப்பங்கள் தீரும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்களும் நிறைந்த நாளாகவே இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாகவே உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் தீரும். இரண்டாம் இடத்தில் செவ்வாயும் மூன்றாம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று சுப செய்திகள் வரும். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாகவே அமைகிறது. சிவபெருமான் ஆலய வழிபாடு இன்று கன்னிராசி நேயர்களுக்கு சிறந்தது. பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், கேது, புதனின் சஞ்சாரம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு சில தூக்கமின்மையை கொடுக்கலாம். குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக வரக்கூடிய மன குழப்பங்களும் இன்று சிவபெருமான் ஆலய தரிசனத்தினால் தீரும். கன்னிராசி அன்பர்களுக்கு வியாபாரம் செய்பவர்களுக்கும் மற்ற மறைமுக எதிரிகளால் சில சஞ்சலங்களும் சில தடைகளும் வரலாம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றம் தருவதற்கு இறைவனின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தி காத்திருக்கிறது. பல நாட்களாகவே இருந்து வந்த மன போராட்டங்கள் தீரும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில நல்ல விஷயம் கைகூடும். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் சின்ன சின்ன மன கிளேசங்களோ மனக்குழப்பங்களோ காலை வேளையில் கொடுக்கலாம். மற்றபடி இன்று நாள் முழுவதுமே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பண ரீதியாக, வியாபார ரீதியாக இந்த வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் இது அனைத்துமே மாறும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பார்த்த பண வரவும் கைக்கு வந்து சேரும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பார்கள்.
புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றியடையும். விருச்சிக ராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதுமே நண்பர்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களுக்கு சேவை செய்யக்கூடிய, உதவி செய்யக்கூடிய விஷயங்கள் நடைபெறும். அது பண விஷயமாகவும் இருக்கலாம் அல்லது சரீர பாடாகவும் இருக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களுக்கு உதவி செய்வதில் மனதிற்கு திருப்தியும் சந்தோஷமும் உண்டு. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் இன்று உங்களுக்கு சில அலைச்சல்களை கொடுக்கலாம். அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. எட்டாம் இடத்தில் குருவும் பத்தாம் இடத்தில் சூரியன் புதனுடன் இருப்பதனால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உயர் அதிகாரிகளிடத்தில் வாக்குவாதங்களும் மற்றும் வேலையில் சில இடமாற்றங்களும் காத்திருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்கள் குறிப்பாக அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திரன் லாபத்தில் இருப்பது பெரிய ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இது நாள் வரைக்கும் வியாபாரத்தில் இருந்து வந்த தொய்வு நிலை இன்று மாறும். சந்திரன் பதினோராம் இடத்தில் லாபத்தில் அமைந்திருப்பது உங்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியை தரும். தனுசு ராசி நேயர்களுக்கு சுக்கிர பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த மனக்கசப்புகளும் மாறும். காதல் வாழ்க்கையில் திருப்தியும் ஒரு சிலருக்கு இன்று திருமண யோகங்களும் கைகூடும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் என்று பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சில மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இன்று மருத்துவ செலவுகளை கொடுக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரம் இன்றைய நாளில் காதலர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியையும் திருமண யோகத்தையும் கொடுக்கும். அலுவலகத்தில் ஒரு சிலருக்கு இடமாற்றங்களும் இந்த இடமாற்றத்தினால் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் உண்டு. உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. கும்பராசி நேயர்கள், பூரட்டாதி மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய பெற்றோர்கள் குறிப்பாக தகப்பனாரிடத்தில் சில வாக்குவாதங்கள் வந்து போகலாம். சூரியன் கேதுவுடனும் புதனுடனும் சஞ்சாரம். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சில வீண் விரயங்களை கொடுப்பார். மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதோ அல்லது நீங்கள் கடன் பெறுவதையோ தவிர்க்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மன சஞ்சலங்களை அவ்வப்போது கொடுப்பார். படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளும் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. கல்வியில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். உங்களினுடைய மேற்படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு வியாபார விஷயமாக நல்ல முன்னேற்றங்கள் உண்டு.
ஒரு சிலர் வியாபார ரீதியாக வெளியூர் செல்லுவதோ அல்லது உங்களினுடைய நீண்ட நாளாக வெளியூர் பிரயாணங்கள் ஒத்தி வைப்பது இன்றைய நாளில் அதற்கான நல்ல பலன்கள் உண்டு. இன்றைய பிரயாணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்கும். எட்டாம் இடத்தில் சந்திரன் உத்திரட்டாதி மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருந்தாலும் கூட மீனராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் இருந்த நாளாக இருக்கும். இந்த அலைச்சல்களும் உங்களுக்கு நல்ல ஒரு முயற்சியில் வெற்றியை தரும். வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் பண விவகாரங்களில் இன்று நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். பணம் கொடுப்பது, பணம் வாங்குவதை இன்றைய நாளில் உங்கள் நண்பர்களிடத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.